வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. எண்கண் திருப்புகழ். சந்தனம் திமிர்ந்தணைந்து குங்குமம் கடம்பிலங்கு சண்பகம் செறிந்திலங்கு திரள் தோளும். சந்தனம் திமிர்ந்தணைந்து குங்குமம் கடம்பிலங்கு சண்பகம் செறிந்திலங்கு திரள் தோளும். தண்டையஞ் சிலம்பலம்ப வெண்டையஞ் அஞ்சலஞ்சலென்று சஞ்சதஞ்சி தங்க கொஞ்ச மயிலேறி. தண்டையஞ் சிலம்பலம்ப வெண்டையஞ் சலஞ்சலஞ்சென்று சஞ்சி தஞ்ச தங்கை கொஞ்ச மயிலேறி. திந்தி மிந்தி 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 தந்த நந்த நந்தனென்று சென்றசைந்து கந்து வந்து கிருபையோடே. திந்தி மிந்தி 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 தந்த நந்த நந்தனென்று சென்றசைந்து கந்து வந்து கிருபையோடே. சிந்தையங் குளம் புகுந்து சந்ததம் புகழ்ந்துணர்ந்து செம்பதம் பணிந்திரன்று மொழிவாயே. சிந்தையங் குளம் புகுந்து சந்ததம் புகழ்ந்துணர்ந்து செம்பதம் பணிந்திரன்று மொழிவாயே. அந்த மந்தி கொண்டிலங்கை வெந்தழிந்திடும்ப கண்டன் அங்கமுங் குலைந்தரங்கொள் பொடியாக. அந்த மந்தி கொண்டிலங்கை வெந்தழிந்து குடும்ப கண்டன் அங்கமுங் குலைந்தரங்கொள் பொடியாக. அம்ப கும்பனுங் கலங்க வெஞ்சினம் புரிந்து நின்று அம்பு கொண்டு வென்ற கொண்டல் மருகோனே. அம்ப கும்பனுங் கலங்க வெஞ்சினம் புரிந்து நின்று அம்பு கொண்டு வென்ற கொண்டல் மருகோனே. இந்துவுங் கரந்த தும்பை கொன்றையுஞ் சலம்புனைந்து திடும்பரன்றன் அன்பில் வந்த குமரேசா. இந்துவுங் கரந்த தும்பை கொன்றையஞ் சலம்புனைந்து இடும்பரன்றன் அன்பில் வந்த குமரேசா. இந்திரன் பதம் பெரண்டர் தம்பயங் கடிந்த பின்பு என் கண் அமர்ந்திருந்த பெருமாளே. இந்திரன் தம் பெரண்டர் தம்பயங் கடிந்த பின்பு என் கண் அமர்ந்திருந்த பெருமாளே. என் கண் அமர்ந்திருந்த பெருமாளே. என் கண் அமர்ந்திருந்த பெருமாளே.